விபச்சாரம் நடக்குது அப்படின்னா பெண்ணும் தானே காரணம். காசு கொடுத்து ஆண் வர்றான் அப்படின்னா பெண்ணும் தானே உடன்படுறா, அவ தானே வாங்கி கொண்டு வேலை செய்யறா. அதே போலதான் வட்டிக்கு அவன் பத்து பைசாக்கு விடுறான் அப்படின்னா நீ வாங்குறல்ல கஷ்டம்னு சொல்லி உடன்பட்டு கையெழுத்து போடுறீங்கல்ல. அல்லாஹ்வினுடைய கருணைங்கிற கான்செப்டையும் படைப்பு வேலை நோக்கத்தை உடைக்கிற விஷயம் அந்த வட்டி. அதனாலதான் அல்லாஹ் விபச்சாரத்தை ஐந்து பெரும் பாவங்கள் பட்டியல்ல வைக்கல, வட்டிங்கிற கான்செப்டை அஞ்சு பெரும் பாவங்கள் பட்டியல வச்சிருக்கான். இணை வைத்தல் எவ்வளவு, அதுக்கு அடுத்து வட்டி. அப்ப எனக்கு வந்து கஷ்டம், என் கையில ஒரு வளையல் கிடக்கு, நான் கொண்டு போய் அடகு வச்சுட்டு வரேன், இந்த இப்போதைக்கு இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வந்தா சரி அப்படிங்கிறது என்ன மாதிரியான கூலியை நமக்கு தரும்னு யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே கஷ்டம் இங்க, இல்ல அங்கேயும் போய் கஷ்டமா? ஏற்கனவே நம்ம கஷ்டம் என்ன, நம்ம ஏதாவது ஒரு அஞ்சு பத்து பரட்டி ஏதாவது முன்னேற முடியுமான்னு பாத்துக்கிட்டு இருக்கோம். இதுல மறுமையிலையும் போய் கஷ்டமா? கஷ்டத்தோட கஷ்டமா இங்க ஹலாலா நின்ட்டோம்னு வைங்க. நான் என்ன இந்த காரணத்துக்காக வட்டிக்கு உடன்பட மாட்டேன், யாராவது இருங்க இல்லாட்டி போங்க, எனக்கு தெரியாது, நான் வட்டிக்கு உடன்பட மாட்டேன், அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டிருக்கேன், அவன் எங்கே இருந்தா உதவி இறக்கி தருவான். நாங்க அடிச்சோம் ஒரு சகோதரியோட பதினஞ்சு லட்ச ரூபா கடனை அஞ்சே நாள்ல அடிச்சோம் போன ரமலான்ல. உயிர் உருக அவங்க அழுதாங்க. அஞ்சாவது நாள் அவங்க கடனை நாங்க அடைச்சோம். கேட்டோம், மக்கள்கிட்ட கேட்டோம், கொடுங்கன்னு சொல்லி கேட்டோம், கொடுத்தாங்க, அவங்க கடனை அடைச்சோம். சுபஹானல்லாஹ், இன்னைக்கு அவங்க கிட்டத்தட்ட அதுல இருந்து வெளியே வந்துட்டாங்க. முக்காவாசி அதுல நமக்கு திருப்பியும் கொடுத்துட்டாங்க. அதை கொண்டு பல பேருக்கு பல வேலைகளுக்கு நம்ம கொடுத்தோம், கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.